இருக்கின்ற எங்களுடைய கௌரவ பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க அவர்களே, மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் நாயகம் கிரியல் அவர்களே, இன்றைய நிகழ்விலே சிறப்பு விருந்தினராக கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ இளங்குமரன் அவர்களே, மற்றும் இன்றைய இந்த நிகழ்விலே கலந்திருக்கின்ற அமைச்சருடைய அதிகாரிகளே, தொழில் வழங்குனர்களே, தொழிலை பெற்றுக்கொள்வதற்காக காத்திருக்கின்ற இளைஞர் யுவதிகளே, உங்கள் அனைவருக்கும் இந்நேர வணக்கத்தை கூறிக்கொண்டு, உண்மையிலே இன்று இந்த மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களத்தினுடைய ஏற்பாட்டிலே யாழ்ப்பாண மாவட்டத்திலே இருக்கின்ற இளைஞர் யுவதிகளை ஒருங்கிணைத்து அவர்களுக்குரிய வேலைவாய்ப்பு தன்மையினை உறுதிப்படுத்துவதற்காகவும் அவர்களுக்கான வேலைவாய்ப்பு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள்வதற்காகவும் இன்றைய தினம் இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய இந்த நிகழ்வு கௌரவ பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க அவர்களுடைய வழிகாட்டலுக்கு அமைவாகவும் அவர்களுடைய அந்த கோரிக்கைக்கு அமைவாகவும் எங்களுடைய இந்த யாழ்ப்பாண மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகளை அடையாளம் கண்டு, அதே போல யாழ்ப்பாண மாவட்டத்திலே அல்லது வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அல்லது கொழும்பிலே இருக்கின்ற ஏனைய நிறுவனங்கள் வேலைவாய்ப்பை வழங்குகின்ற நிறுவனங்களையும் ஒருங்கிணைத்து இரு சாராரையும் ஒருங்கிணைப்பதன் மூலம் மாவட்டத்திலே அல்லது தேசிய ரீதியிலே இருக்கின்ற இந்த வேலைவாய்ப்பு தன்மையை ஏற்படுத்தி கொடு கொடுப்பதற்கான ஒரு நிகழ்வாக இன்றைய நிகழ்வு அமைந்திருக்கின்றது. உண்மையிலே நாங்கள் இவ்வளவு தூரம் எங்களுடைய இந்த யாழ்ப்பாண மாவட்டத்திலே வேலையற்ற அல்லது வேலைக்காக தேடிக்கொண்டிருக்கின்றவர்கள் இருக்கின்றார்கள் என்று சொல்லி நாங்கள் அடையாளப்படுத்தி இருப்பது உண்மையிலே ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நாங்கள் நிற்கின்ற ஒன்றே உறுதிப்படுத்தப்படுகின்ற தகவல்கள் நாங்கள் சரியான முறையிலே அவற்றை பேணி பாதுகாத்து யாழ்ப்பாண மாவட்டத்திலே அல்லது இலங்கையில் இருக்கின்ற சகல நிறுவனங்களுக்கும் இந்த வேலைவாய்ப்பு தொடர்பான விண்ணப்பங்களை அல்லது கோரிக்கைகளை தொடர்ந்து அனுப்புவதற்காக காத்திருக்கின்றோம். ஏனென்றால் எங்களுடைய மாவட்டத்திலே நிறைய படித்த இளைஞர்கள் யுவதிகள் இந்த வேலைவாய்ப்பின்றி அல்லது தங்களுக்குரிய பொருத்தமான வேலைவாய்ப்பின்றி காணப்படுகின்ற நிலைமை காணப்படுகின்றது. ஆகவே அந்த நிலைமையினை தவிர்ப்பதற்காகவும் அல்லது குறைப்பதற்காகவும் எங்களுடைய மாவட்டத்திலே கல்வி கற்று இருக்கின்ற இத்தகைய பெருந்திரளான இளைஞர் யுவதிகளுக்கு பொருத்தமான வேலைவாய்ப்பு சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி கொடுப்பதற்காக இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த வகையிலே இன்றைய நிகழ்விலே வருகை தந்திருக்கின்ற இளைஞர் யுவதிகளுக்கு நான் சொல்லக்கூடிய ஒன்று, நீங்கள் இந்த மூன்று விடயங்களிலே அறிவு, திறன், மனப்பாங்கு என்று சொல்லுகின்ற அந்த மூன்று விடயங்களிலே நீங்கள் உங்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஒன்று, நீங்கள் அறிவை வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே போல உங்களுடைய தொழில்துறைமைக்கு சார்ந்த வகையிலே உங்களுடைய திறனை வளர்த்துக் கொள்ள வேண்டும். மிக முக்கியமான விடயம் அந்த மனப்பாங்கு. எங்களுடைய அந்த தொழில் நிலையிலே அல்லது நீங்கள் ஒரு தொழில் வழங்குனரிடம் தொழிலை நீங்கள் ஆற்றுகின்ற போது உங்களுடைய மனப்பாங்கிலே மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஏனென்றால் நாங்கள் பல்வேறுபட்ட சூழலிலே அவதானிக்கின்ற ஒரு விடயம் இந்த மனப்பாங்கு என்பது, உத்தியோகத்தருடைய அல்லது ஊழியருடைய மனப்பாங்கு என்பது நீங்கள் தொழிலாளர்களாக இருக்கின்றீர்கள் என்று சொல்லுகின்ற அந்த உணர்வோடு மட்டும் கடமையாற்றி கொண்டிருக்கின்றீர்கள். உண்மையிலே உங்களை நம்பி அந்த தொழிலை வழங்குகின்றவர்கள் உங்களை நம்பித்தான் அந்த தொழிலை, அது எந்த தொழிலாக இருந்தாலும் உங்களை நம்பி அவர்கள் அந்த தொழிலை உங்களுக்கு ஒப்படைக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையிலே நீங்கள் அவர்களை அல்லது அவர்களுடைய தொழிலை சிறப்படுத்தத்தக்க வகையிலே உங்களுடைய மனப்பாங்குகளை மேற்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பலரும் சொல்லுகின்ற விடயம் ஒன்று, எங்களுடைய மாவட்டத்தில் இருக்கின்ற இளைஞர் யுவதிகள் வேலைவாய்ப்புக்கு அக்கறையோடு வருகின்றார்கள் அல்லது அவர்கள் தொடர்ந்து காத்திருப்பதில்லை அல்லது தங்களுடைய பணியினை சிறப்பான முறையிலே ஆற்றுவதில்லை என்று சொல்லுகின்ற நிலைப்பாடு காணப்படுகின்றது. ஆகவே நான் நினைக்கிறேன், நீங்கள் உங்களுடைய மனப்பாங்களிலே ஒட்டுமொத்த உங்களுடைய மனப்பாங்களை ஒரு தொழில் வழங்குனருடைய நிலையிலே அவருடைய தன்மையிலே நீங்கள் உங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அந்த தொழில் நிலையத்தினுடைய அல்லது அந்த தொழில் நிறுவனத்தினுடைய வளர்ச்சியிலே உங்களுடைய வளர்ச்சியும் தங்கி இருக்கின்றது. ஆகவே நிச்சயமாக உங்களுடைய அந்த எதிர்காலத்தை நோக்கிய உங்களுடைய பயணத்திலே உங்களுடைய மனப்பாங்கிலே நல்ல மாற்றங்களையும் நல்ல எண்ணங்களையும் கொண்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையை பிரகாசிக்க செய்ய முடியும். அதே போல உங்களுடைய தொழில் வழங்குநர்களையும் அவர்களுடைய வாழ்க்கையிலே பிரகாசிக்க செய்ய முடியும். அவ்வாறு செய்கின்ற போதுதான் உங்களுடைய தொழிலுடைய நிலைத்த தன்மை, நிலைபேறான தன்மை உறுதிப்படுத்தப்படும். ஆகவே நான் நினைக்கின்றேன், நீங்கள் உங்களுடைய எதிர்காலத்தை நோக்கிய அந்த வளர்ச்சி பாதையிலே நான் நினைக்கின்றேன் பலரும் காப்போத சாதாரணம் அல்லது காப்போத உயர்தரம் அல்லது பல்கலைக்கழக கல்வியை பூர்த்தி செய்தவர்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஆகவே உங்களுடைய கல்வித்தரம் என்பதற்கு அப்பால் உங்களுடைய தொழில் தகமைகளை வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்றைய நிலையிலே என்பிக்யூ தரத்திலே பல்வேறுபட்ட சான்றிதழ் பயிற்சி நெறிகள் அல்லது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்றைய தொழிலிலே இந்த என்பிக்யூ என்பது மிகவும் முக்கியமான இடத்தை பெறுகின்றது. ஆகவே அந்த வகையிலே உங்களுடைய கல்வித்தரத்தினை மேலும் வளர்த்துக் கொள்வதன் மூலம் இன்றைய இந்த தொழில் சந்தையிலே போட்டித்தன்மை மிக்க இந்த சமூகத்திலே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் பிரகாசித்துக் கொள்ள முடியும். ஆகவே நான் நினைக்கின்றேன், இன்றைய எங்களுடைய இந்த நிலையிலே இன்று நாங்கள் ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த தொழில் சந்தை நில நிகழ்விலே பல்வேறுபட்ட தொழில் வழங்குநர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். நாங்கள் கடந்த வாரம் அவர்களோடு கலந்துரையாடி இருக்கின்றோம். எங்களுடைய மாவட்டத்தினுடைய தேவைப்பாடுகள், அவர்களுடைய தேவைப்பாடுகள் தொடர்பாக நீண்ட கலந்துரையாடலை மேற்கொண்டதன் அடிப்படையிலே இன்றைய இந்த நிகழ்வு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றதாகவே நான் நினைக்கின்றேன். எங்களுடைய மாவட்டத்தினுடைய உத்தியோகத்தர் மற்றும் பிரதேசத்திலே கடமையாற்றுகின்ற உத்தியோகத்தர்கள் மிகவும் சிறப்பான முறையிலே இன்று இந்த தொழில் தேடுகின்ற இளைஞர் யுவதிகளை அடையாளப்படுத்தி எங்களுக்கு இங்கு வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகளை கூறிக்கொண்டு எங்களுடைய இந்த எதிர்காலத்திலே இந்த மாவட்டத்திலே இருக்கின்ற இளைஞர் யுவதிகளுடைய தொழில் வாய்ப்பு நிலைமையிலே மாவட்ட செயலகம் என்றும் உங்களோடு தோள் நிற்கும். இன்று பெற்றுக்கொள்ளப்பட்ட விவரங்கள் அப்டேட் பண்ணப்பட்டு அதனுடைய வெளிப்படுத்தல்களாக நாங்கள் தொழில் வழங்குநர்களுக்கு உங்களுடைய பெயர் விவரங்களை அனுப்ப இருக்கின்றோம். ஆகவே அதன் அடிப்படையிலே இத்தகைய ஒரு பெரிய இளைஞர் யுவதிகளுடைய படையணி எங்களுடைய மாவட்டத்திலே வேலைவாய்ப்பு பெற்றிருக்கின்றது என்று சொல்கின்ற போது உண்மையிலே அது கவலையளிக்கின்ற விடயமாக இருக்கின்றது. அந்த வகையிலே உங்களுடைய வாழ்க்கையிலே உயர்வுக்காக நாங்கள் எங்களுடைய மாவட்ட செயலகமும் மாவட்ட மனிதவள வேலைவாய்ப்பு திணைக்களமும் என்றும் உங்களோடு கைகோர்த்து நிற்கும் என்று கூறி இன்றைய இந்த நிகழ்விலே அஹ், பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட கௌரவ அஹ், அமைச்சர் அவர்களுக்கு, பிரதி அமைச்சர் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை கூறிக்கொள்கின்றேன். ஏனென்றால் இவ்வாறான ஒரு நிகழ்விலே எங்களுடைய மாவட்டத்திலே இருக்கின்ற இந்த தொழிற்சந்தையிலே ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்ற இளைஞர் ஜோதிகளை ஒருங்கிணைத்து அவர்களுக்கு இந்த வேலைவாய்ப்பை வழங்க வேண்டும் அல்லது வேலைவாய்ப்புக்குரிய ஏதுநிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டும் என்ற நிலையிலே அவர்களுடைய அந்த எண்ணக்கரு இருக்கின்றது. அந்த வகையிலே அவருக்கும் என்னுடைய சிறப்பான நன்றிகளை கூறிக்கொண்டு எங்களுடைய மாவட்டத்திலே இன்று இந்த தொழிற்சந்தை மூலம் சரியான வகையிலே உங்களுடைய பயனை பெற்றுக் கொள்ளுமாறும் அஹ், இந்த நிகழ்வுக்காக வருகை தந்திருக்கின்ற கௌரவ பிரதி அமைச்சர் மற்றும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மீண்டும் என்னுடைய வரவேற்பை கூறி உங்கள் அனைவருடைய ஒளிமயமான எதிர்காலத்திற்கு எல்லாம் வல்ல இறைவனையும் பிரார்த்தித்து விடைபெறுகின்றேன். நன்றி.